உண்மைக்கு புறம்பானதை பேசக்கூடாது. அடுத்த பாயிண்ட், உண்மைக்கு புறம்பானதை பேசக்கூடாது. தவறு என்று அறிந்த பின் சொன்னது சரி என்று சாதிக்க கூடாது. உண்மைக்கு புறம்பானதை பேசுவோமா? நம்ம சில நேரங்கள்ல பேசுவோம். எப்ப பேசுவோம்? அது உண்மைன்னே தெரியாத போது பேசக்கூடிய நிலைமையில நிறைய பேர் இருப்போம்ல. இப்ப நம்ம உண்மை நினைச்சிட்டு இருக்க, இப்ப நான் உண்மை நினைச்சிட்டு இருக்கலாம் பேசுவோம்ல. அதே போல டீச்சர்ஸ் வந்து உண்மை நினைக்கிறது என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்க. என்ன சிலபஸ்ல இருந்து எடுத்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் மாதிரி அவங்க சொன்னதே தப்புன்னு வந்துச்சா என்ன பண்ணுவாங்க? அதே டீச்சரு தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிலபஸை மாத்திட்டாங்க, அதுல இருக்கிற லெசனையே மாத்திருப்பாங்க, ரிசர்ச்சே மாறி இருந்திருக்கும். அப்ப உண்மைன்னு நினைக்கிறதுனா என்ன அர்த்தம்? உண்மை என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டதான காரியங்கள், உலகம் நிரூபித்த காரியமா இருக்கலாம், அல்லது உன்னுடைய மனது சொல்லுகிற காரியமா இருக்கலாம். அவைகளை என்ன பண்ணுவோம்? நம்ம பேசுவோம், தப்பு கிடையாது. உண்மை நினைக்கிறோம், பேசுறோம். ஆனால் தவறு என்று அறிந்த பின் என்ன பண்ணக்கூடாது? அது நான் சொன்னதுதான் கரெக்டுன்னு என்ன பண்ணக்கூடாது? சாதிக்க கூடாது. அது தப்பு. என்ன ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அழகாய் ஒரு வசனத்துல அதை சொல்லுவாரு. ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ.
தீமையை நன்மை என்றும் ம் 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 சாதிக்கிறவர்கள் கையோ. இது உங்களுக்கு நல்லா புரியுது இல்லையா? அந்த வசனம் திரும்ப வேணா திரும்ப வாசித்துக் கொள்ளுங்க. தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்றது, இதுவே வந்து மோசம் இல்ல? இதுவே வந்து மோசமான காரியம். ஆனா அதை விட என்ன மோசம் அப்படின்னு சொன்னா இதை வந்து சாதிக்கிறது. ஆமா, இதுதான் முயலை பார்க்காத வரைக்கும் மூணு கால் இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, அஞ்சு கால் இருக்கு, எது வேணா சொல்லிட்டான். முயலை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த முயல் இந்த முயல் மட்டும் பெக்கூலியர், இதுக்கு மட்டும் நாலு கால் இருக்கு அப்படின்னு சொன்னா அது அநியாயம் இல்ல? அப்ப நமக்கு தெரியாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதிக்கிறது வேற. ஆனா உண்மை என்று வசனம் சொல்லி கொடுத்த பின்பு, ஆண்டவர் சொல்லி கொடுத்த பின்பு இல்ல அப்படின்னு சொல்லி சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். அது ஐயோன்னு சொல்றாரு ஆண்டவர். சரியா? அது வந்து யாரும் செய்யவே கூடாதுன்னு. இது வந்து உண்மைக்கு புறம்பானதை பேசுகிறதும் உண்மைன்னு தவறுன்னு தெரிந்த பிறகும் மனம் திரும்புவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.